என்று கூறுகின்றது. இவை இரண்டையும் வைத்து நோக்கும் போது தகடூர் பகுதியில் இனக்குழு மக்கள் வாழ்ந்தார்கள் என்பதும், அவர்களுடைய முக்கியமான தொழில் கால்நடை வளர்ப்பு என்பதும், இந்த கால்நடை வளர்ப்பு தொழிலை ஈடுபட்ட இவர்களுடைய காலத்தில் கால்நடைகளே சொத்தாக மதிக்கப்பட்டது என்பதும் தெளிவாக தெரிகிறது. இந்த கால்நடையை கவர்வது அக்கால நீதி என்றும் இதிலிருந்து தெரிந்து கொள்ள முடிகிறது. சங்க காலத்தை தொடர்ந்து வரலாற்று காலத்திலும் இந்த நிலையே நீடிக்கிறது. சங்க காலத்திற்கு பின்னர் வந்த அப்பகுதியில் பெரும்பாலான நடுகர் பெரும்பாலான நடுகற்களாகவே கிடைக்கின்றன. கிபி ஐந்தாம் நூற்றாண்டிலிருந்து கிபி பதினேழாம் நூற்றாண்டு வரை தொடர்ச்சியாக இப்பகுதியில் நடுகற்கள் காணப்படுகின்றன. சென்னசந்திரம், நாகொண்டபாளையம் என்ற இரண்டு இடங்களில் சுமார் முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட நடுகற்கள் ஒரே இடத்தில் காணப்படுகின்றன. இவை இன்றும் வழிபாட்டில் உள்ளன. இந்த நடுகற்களோடு மட்டுமின்றி பல இடங்களில் பத்துக்கும் மேற்பட்ட நடுகற்கள் ஒரே இடத்தில் காண்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இவ்வாறு கிடைக்கின்ற நடுகற்களில் பெரும்பாலானவை தொரு மீட்டல், தொரு கவர்தல் என்பதை அடிப்படையாக கொண்டு உருவானவை என்பது அக்கல் அக்க நடுகற்களில் கிடைக்கின்ற கல்வெட்டுக்கள் வாயிலாகவும் அதில் உள்ள சிற்பங்களின் வாயிலாகவும் தெரிந்து கொள்ள முடிகிறது. பல நடுகற்கள் ஊர் பூசல் என்று இவற்றை குறிப்பிடுகின்றன. எனவே சங்க சங்க காலத்தை தொடர்ந்து வந்த வரலாற்று காலத்திலும் இப்பகுதியில் இனக்குழு அமைப்பு கால்நடை வளர்க்கின்ற சமுதாயமே இருந்தது என்பது தெரிய வருகிறது. அவற்றுடன் நடுகர் கல்வெட்டுகளில் நடுகர் கல்வெட்டை கூறும்போது மூன்று அல்லது நான்கு நாடுகளுக்கு மேற்பட்ட நாடுகளை குறிப்பிட்டு அதன் பின்னர் நடுகல் எடுத்த உரத்தை கூறுகின்ற ஒரு வழக்கமும் காணப்படுகிறது. உதாரணமாக நவலை கல்வெட்டு ஒன்று கங்க நாடும் கோவூர் நாடும் வேளா நாடும் எயில் நாடும் புறமையில நாடும் தாயநாடு நாடும் ஆளா நிற்க என்று அந்த கல்வெட்டில் வரிகள் கூறிய பின்னர் அந்த வீரன் இறந்ததை பற்றி செய்தி கூறுகிறது. இதை போன்று வெள்ளாளப்பட்டி, மதிகோன்பாளையம், கொளத்தூர் போன்ற பல நாடுகளில் பல நாடுகளை குறிப்பிட்டு அதன் பின்னர் சொல்ல வேண்டிய செய்தி சொல்லுகின்ற ஒரு பழக்கம் காணப்படுகிறது. எனவே கிபி எட்டாம் நூற்றாண்டு வரை இத்தகைய கல்வெட்டுகள் இத்தகைய நிலை இருந்து வருகிறது. ஆகையால் தகடூர் பகுதியில் சிறு சிறு நாடுகள் இனக்குழு மக்களை போன்ற ஒரு அமைப்பு இருந்தது என்பது கல்வெட்டுகள் வாயிலாகவும் தெரிய வருகிறது. அவற்றுடன் இந்த இனக்குழு மக்களிடையே ஏற்பட்ட பூசல்கள், நடைபெற்ற சண்டைகள் அனைத்தும் பெரும்பாலும் கால்நடை கவர்தலாகிய அமைந்திருக்கின்றன.
இதனுடன் தொடர்ச்சியாக தற்போது காணப்படுகின்ற ஒரு சில இடங்களை பற்றி கூற விரும்புகிறேன். ஒகேனக்கல் காட்டு அருகில் இன்றும் கால்நடை வளர்க்கின்ற சமுதாயம் ஒன்று காணப்படுகிறது. அங்கு பள்ளப்பட்டி என்ற ஒரு ஊர் ஒன்று உள்ளது. அந்த ஊரில் கால்நடை வளர்ப்பதற்காகவே மலையர் என்ற ஒரு பிரிவினர் வாழ்ந்து வருகின்றனர். அவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட கால்நடைகளை அப்பகுதியில், காட்டுப்பகுதியில் அவர்கள் வாழ்கின்ற இடம் மலை மரங்களின் மேலே சிறு சிறு குடிசைகளை போன்ற ஒரு அமைப்புகள் அமைந்து கொண்டு அதிலிருந்து அந்த கால்நடையை வளர்த்து வருகின்றார்கள். இன்றும் தற்போது உள்ளது. அது அந்த கால்நடைகள் இருக்கின்ற இடத்திற்கு பெயர் பட்டி. அந்த பகுதியில் பல பட்டிகள் காணப்படுகின்றன. இது வந்து தற்போது இருக்கின்ற ஒரு சூழ்நிலை. இதைத் தொடர்ந்து தகடூர் பகுதியில் காணப்படுகின்ற வார சந்தைகள், விழாக்கள், எந்த விழாவாக இருந்தாலும் கால்நடை விற்பனை என்பது ஒரு அங்கமாக திகழ்ந்து வருகிறது. கால்நடை வளர்ப்பு என்பது தற்போது நாம் கொண்டாடுகிற முருகர் திருவிழாவாக இருந்தால் கூட அதில் ஒரு பங்காக அந்த கால்நடை விற்பனை இருந்து வருகிறது. இது அதனுடைய எச்சமாக நாம் கொள்ள முடிகிறது. தகடூர் பகுதியில் கால்நடை வளர்ப்பு சமுதாயம் நீண்ட நாள் நிலை நிலைப்பட்டு இருந்தது என்பதை கூறுவதற்கு இது ஒரு எச்சமாக இருக்கின்றது. அவற்றுடன் நடுகல் வழிபாடு என்ற ஒரு வழிபாடும் காணப்படுகிறது. சாரி, சன்னியாசிகள் வழிபாடு. கால்நடைகளுக்கு நோய் வரும் போதும் கால்நடைகள் அதிக இனவிருத்தி நடைபெற வேண்டும் என்பதற்காகவும் இந்த சன்னியாசிகள் வழிபாடு காணப்படுகிறது. சன்னியாசிகள் என்பது இரண்டு கற்களை சுமார் இருபது அல்லது முப்பது அடி இடைவெளியில் நடப்பட்டிருக்கும். இதற்கிடையே ஒரு சிறிய வாய்க்கால் போன்ற ஒரு அமைப்பு ஒன்று உண்டு. இதற்கு சில குறிப்பிட்ட நாட்களில் அல்லது கால்நடைகளுக்கு நோய் வரும் காலங்களில் சில பூசை, அதாவது நூத்தி நூத்தி எட்டு பதினெட்டு என்ற ஒரு சில குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தண்ணீர் அதன் மீது ஊற்றி அதில் சில வேப்ப இலை இது போன்ற சில குங்குமம் சந்தனம் போன்றவற்றை இட்டு அந்த இரண்டு கற்களுக்கு இடைப்பட்ட வாய்க்கால் பகுதியில் அந்த தண்ணீரை தேங்க விடுவார்கள். சில இடங்களில் பலியிடுகின்ற வழக்கமும் உண்டு. பலியிட்டு அந்த தலையை அந்த வாய்க்கால் உட்பகுதியில் புதைத்து விடுவார்கள். அதன் பின்னர் கால்நடைகள் அந்த ஊரில் இருக்கிற அத்தனை கால்நடைகளையும் ஒன்றாக நிறுத்தி ஒரு பகு ஒரு பகுதியில் நிறுத்தி அந்த தண்ணீரின் மீது ஓடு விடுகின்ற ஒரு வழக்கம் இன்று உள்ளது. அவ்வாறு அந்த கால்நடையை தண்ணீரின் மீது தாண்டியோ அல்லது மிதித்தோ சென்றால் கால்நடைகளுக்கு வருகின்ற நோய் தீரும் என்றும், கால்நடைகள் இனவிருத்தி அதிகம் நடைபெறும் என்றும் ஒரு வழிபாடு இன்றும் காணப்படுகிறது. இந்த வழிபாட்டு இந்த சன்னியாசி கற்களில் சில இடங்களில் குறியீடுகள் காணப்படுகின்றன. குறியீடுகள் காணப்படுகின்றன. அந்த குறியீடுகள் வட்டெழுத்து உள்ள சில குறி சலக்கரச சலக்கரசம்பட்டி என்ற ஊரில் வட்டெழுத்துக்கள் காணப்படுவதால் அது படிக்க இயலவில்லை. எனவே தகடூர் பகுதியில் தொல்பழங்காலம் தொற்று இனக்குழு மக்கள் இனக்குழு மக்களும் அவர்களுடைய தொழிலாக இருந்த கால்நடை வளர்ப்பும் தொடர்ந்து நீடித்திருந்தது என்பது இதிலிருந்து தெரிய வருகிறது. இதற்கு இந்த தகடூர் பகுதியில் மட்டும் இத்தகைய நிலை ஏற்படுவதற்கு இரண்டு காரணங்களை கூறலாம். ஒன்று, இப்பகுதியில் ஓடுகின்ற தென்பெண்ணை, காவேரி ஆகிய இரண்டு ஆறுகளும் அங்குள்ள தகடூர் பகுதியில் உள்ள மக்களுக்கு பயன்படவில்லை. ஏனெனில் அது ஆழமான பள்ளத்தில் ஓடுகிறது. அதை தடுத்து நிறுத்தி விவசாயத்தில் பயன்படுத்த இயலவில்லை. ஆனால் அதே காவேரி திருச்சி தஞ்சாவூர் பகுதியில் தரைக்கு இணையாக ஓடுகிறது. ஆகவே அந்த தண்ணீரை எளிதாக விவசாயத்தில் பயன்படுத்த முடிந்தது. எனவே அங்கு விவசாயம் செழிப்பானது. நெற்களஞ்சியங்கள் போன்ற கலை, சிற்பக்கலை, கட்டடக்கலை போன்ற கலைகள் வளர்ந்தன. ஆனால் தகடூர் பகுதியில் இத்தகைய விவசாயம் செய்வதற்கு தேவையான நில அமைப்பு இல்லை. ஏனெனில் அங்கு மேடு பள்ளங்கள் அதிகம், விவசாயங்கள் செய்ய தேவையான சமமான பகுதிகள் குறைவு, மலைகளும் காடுகளும் அதிகம். எனவே இந்த மலைகளுக்கு இடைப்பட்ட பகுதியில் இருந்த நீர் நீர் நிலைகள், நீர் ஊற்றுக்கள், இதனை அடிப்படையாக கொண்ட புல்வெளிகளை தான் நம்பி மக்கள் வாழ்ந்தார்கள். எனவே தான் கால்நடை வளர்ப்பு தொழிலே முக்கியமான தொழிலாக அப்பகுதியில் இருந்திருக்கிறது. ஆகவே தொல் பழங்காலம் தொட்டு கிட்டத்தட்ட கிபி பத்தாம் நூற்றாண்டு வரை சோழர்கள் இப்பகுதியை வந்து கைப்பற்றும் வரை தகடூர் பகுதியில் இனக்குழு மக்கள் அமைப்பை போன்றும் கால்நடை வளர்ப்பு சமுதாயமும் நிலை பெற்றிருந்தது என்பதை தெரிய முடிகிறது. இதற்கு ஒரு சில படங்களை மட்டும் நான் காட்டுகிறேன். இது மூன்று பகுதிகளிலும் மலைகளால் சூழப்பட்ட பகுதிக்கு இடைப்பட்ட பகுதியில் புதிய கற்கா புதிய கற்காலம் மற்றும் பெருங்கற்கால மக்கள் வாழ்ந்ததற்கான தடைகள் இந்த பகுதியில் காணப்படுகிறது. இது கல் பெருங்கற்கால சின்னம், இது பெருங்கற்கால சின்னம், இது மூங்கில் கோயில் பெருங்கற்கால சின்னம், இது நல்லாம்பட்டி என்று பெருங்கற்கால சின்னம், இது திருமுல்வாடி என்று குத்துக்கல் மன்ஹீர், இது மயிலாடும்பாறை அகழ்வாய்வு Tamil பல்கலைக்கழகத்தால் மகளாக செய்யப்பட்ட இடம். இது தளி என்று புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட கல் திட்டை. இது கங்கலேரி என்று கூறப்பட்ட கல் திட்டை. இது வரமணகுண்டா என்ற இடத்தில் உள்ள கல் திட்டை.